Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நம்ம இன்றைக்கி பாவக்காய் பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி சின்ன பாவக்காயில் ஒரு பொரியல் செய்கிறது பார்க்க போகிறோம். அது ரொம்ப கசக்காது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையானதை காம்பெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் தாளிப்புக்கு கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு எடுத்துக்கோங்க. பொரியலுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பாவக்காவோட ரெண்டு பக்கம் இருக்க காம்பை நீக்கிட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடு சின்னதாக தான் இருக்குது, அதனால் ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. முதலே கழுவிட்டு இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகும் சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் அது கூட ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயமும் பச்சை மிளகாவும் வதங்கினதுக்கப்புறமா நம்ம பாவக்காவை சேர்த்துக்கலாம். பாவக்காய் சேர்த்தாச்சு. லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த பாவக்காய் சீக்கிரமாக வெந்துடும், அதனால் நீங்கள் கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. வச்சு மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். தண்ணி வந்து கம்மியாயிடுச்சான்ட்டு அப்பப்போ எடுத்து கிளறி பார்த்துக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே பாவக்காய் நல்லா வெந்து கலர் மாறி வந்துருச்சு பாருங்கள். பாவக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து துருவி வச்சுருக்கிற தேங்காவை போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நான் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ பாவக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்தோட சாம்பார் சாதம், ரசம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you thank you for watching.